கோடீஸ்வரன் இருபத்தி நாலாம் ஆண்டு நிதி பொருளாதார அபிவிருத்தி சம்பந்தமான மத்திய ஆண்டு நிதிநிலை அறிக்கை சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கான அந்த சந்தர்ப்பத்தை அளித்ததற்காக சபாநாயகர் பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இலங்கையிலே இலங்கை நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய கடமைப்பாடு எங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது இலங்கையின் பொருளாதாரம் என்பது மிகவும் நலிவடைந்த நிலையில் இருக்கின்றது சரியான முறையிலே சர்வதேச உறவுகளை பேணாமலும் சரியான முறையிலே முதலீடுகளை சரியான திட்டங்களிலே முதலிடாமலும் இந்த நாடு மிகவும் பங்குரோத்தான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது அது மட்டுமல்ல இலங்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையை நாங்கள் எடுத்து பார்க்க போனால் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி என்பது கிட்டத்தட்ட காணப்பட்டது அதே போல் இலங்கையின் மிகவும் முக்கியமாக இருக்கின்ற துறையான விவசாய துறையின் வளர்ச்சி வீதமானது ஒன்று தசம் நாலு வீதமாக காணப்பட்டது அதேபோல் இண்டஸ்ட்ரி குரோத் போது அதே அதேபோல் சர்வீஸ் அதே போல் பணவீக்கமானது எதிர்கணியத்திலே சைபர் தசம் ஐந்து மற்றும் உணவு சம்பந்தமான உணவு வீக்கமானது மூணு தசம் மூணு வீதமாகவும் ஏற்றுமதி ஆறு தசம் ஒரு அதிகரித்து காணப்பட்டது வெளிநாட்டு வருமானம் பதினொரு வீதமாக காணப்பட்டது சுற்றுலா துறையிலே இருக்கின்ற வீதமானது அறுபத்தாறு ஆறு ஒரு வீதமாகவும் வருகை ஐம்பது வீதமாக காணப்பட்டது அரச நிதி முகாமைத்துவம் நாற்பத்தி ஒன்று ஆறு வீதமாக காணப்பட்டது இங்கே குறிப்பாக சொல்ல போனால் இந்த வீதங்கள் அதிகரித்தும் மறைப்பருமதியிலும் நேற்பருமதியிலும் காணப்பட்டாலும் ஒரு இந்த நாடு ஒரு ஸ்திரத்தன்மை அற்ற நிலையிலே ஒரு வலுவான நிலையிலே காணப்படவில்லை இதற்கு இந்த நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார கொள்கைகளை வடிவமைக்கின்ற ஆட்சியிலே இருக்கின்ற நபர்களினாலே சரியான முறையிலே திட்டமிடப்பட்ட இந்த கொள்கைகளை வகுத்து சரியான வழிகாட்டலின் ஊடாக வருகின்ற நிதிகளை சரியான முறையிலே முகாமைத்துவப்படுத்துகின்ற பொழுதுதான் இந்த நாட்டை நாங்கள் சிறப்பாக கட்டியெழுப்ப முடியும் உதாரணமாக விவசாய துறையிலே முப்பத்தி மூணு ஒன்று தசம் நாலு வீதமாக காணப்பட்டிருந்தது ஆனால் விவசாய துறையில் இந்த வீதம் என்பது அதிகரித்திருந்தாலும் இன்று இந்த நாட்டிலே அரிசியை இறக்குமதி செய்கின்ற ஒரு துப்பாக்கி நிலைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் எத்தனையோ வளர்ச்சி அடைந்த நாடுகள் தங்களது விவசாய துறையை புதிய புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் அந்த விவசாய உற்பத்திகளை அதிகரித்து வருகின்றார்கள் ஆனால் இலங்கை ஒரு விவசாய நாடாக இருந்தும் கூட சரியான முறையிலே தொழில்நுட்பங்களை வளங்களை ஒதுக்கப்படாமல் இருப்பதனால்தான் இன்று இந்த நாடு இன்னொரு நாட்டிலே அரிசி அரிசி தேவைக்காக உணவு தேவைக்காக கையெழுந்துகின்ற ஒரு துப்பாக்கி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது ஆனால் இந்த நாட்டிலே எத்தனையோ வளங்கள் இருக்கின்றன விவசாய துறை துறையை வளர்ச்சியடை செய்வதற்கான முழு வளங்களும் இருக்கின்றன அதேபோல் கடல் வளங்கள் இருக்கின்றன இந்த நாட்டைச் சுற்றி அதிகளவான கடல் வளங்கள் இருக்கின்றன இந்த வளங்களை நாங்கள் சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்துவதில்லை அண்மையிலே கூட நான் நினைக்கின்றேன் அந்த குறிப்பிட்ட ஆறு மாசத்துக்கு முதல் எங்களது அயல் நாடு அயல் நாட்டினாலே ஜெமேக்காவிலே கடல் வளங்கள் சார்பான ஆய்வுகளை மேற்கொள்ளுகின்ற அக்கினாடு சபையின் ஜூயன் ஜூஎன் சபையின் அந்த திட்டத்தின் கீழே ஜெமேக்காவில் இருக்கின்ற தலைமையகத்திலே எங்களது கடல் இந்த இலங்கையிலிருந்து நான் நினைக்கின்றேன் ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பாலே காணப்படுகின்ற கடல் படுக்கையிலே அங்கே அதிகளவான வளங்கள் மிகவும் வளங்கள் காணப்பட்டிருந்தது அந்த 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 வளங்கள் வளங்கள் நான் நினைக்கிறேன் எதிர்காலத்திலே இந்த உலகத்துக்கே தேவையான மிக அரிதான இலங்கைக்குரிய சொந்தமான நிலப்பரப்பிலே காணப்பட்டிருந்தது ஜுரேனியம் லித்தியம் போன்ற பெருமதி வாய்ந்த வளங்கள் காணப்பட்டிருந்தது அந்த வளங்களை ஆராய்ச்சி செய்வதற்காக பிற நாடுகளில் இருந்து வல்லரசுகள் பிற நாடுகளிலே இருக்கின்ற பிராந்திய வல்லரசுகள் அதேபோல் உலக வல்லரசுகள் அந்த இடத்தை ஆய்வு செய்கின்ற ஆய்வு செய்து வருகின்றார்கள் நாங்கள் பயன்படுத்துவோமானால் இந்த நாடு உச்ச பொருளாதாரத்திலே செல்வச் செழிப்பிலே இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கின்றது இலங்கையிலிருந்து ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்காலும் அதே போல் மாலத்தீவுக்கு மாலத்தீவில இருந்து கிலோமீட்டருக்கு அங்காலும் அதே போல் இந்தியாவில் இருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பாலும் அந்த கனிய வளம் அந்த வளம் பரந்து காணப்படுகின்றது அந்த திட்டுகளாக காணப்படுகின்றது கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பிலே இந்த திட்டுகள் காணப்படுகின்றது அந்த வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அந்த வளங்களை பெறுவதற்காக பல நாடுகள் பல தரப்பிலும் பல முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள் ஆனால் அண்மையிலே சபையில் தலைமை காரியாலயத்திலே அதற்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது ஆனால் சபையானது இருக்கின்ற அந்த தலைமை தலைமை தலைமையகமானது அது அந்த மண் திட்ட அந்த வளங்களானது இலங்கைக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டிருந்தது ஆகவே சரியான முறையிலே சரியாக அந்த அந்த வளங்களை நாங்கள் பயன்படுத்துவோமானால் இலங்கைக்கு தேவையான அனைத்து பொருளாதார வசதிகளையும் அனைத்து செல்வங்களையும் நாங்கள் இந்த இலங்கை சுற்றி அதிகளமான வளங்கள் இருக்கின்றது அந்த வளங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் அது மட்டுமல்ல நாங்கள் சரியான முறையிலே விவசாயத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் அது எங்களது பொருளாதாரத்திலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது இந்த வருகின்ற பொழுதோ அதிகளவான மக்கள் தங்களது பொருளாதாரத்தை இழக்கின்றார்கள் விவசாயத்தை இழக்கின்றார்கள் அவர்களது வாழ்வாதாரத்தை இழக்கின்றார்கள் இப்படியான சூழ்நிலையானது அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவாக காணப்படுகின்றது யானை வேலி அமைப்பதிலே தாமதம் அதே போல அதனை பராமரிப்பதற்கான வைல்ட் லைஃப் ஆபிசர்ஸ் மிக குறைவாக இருக்கின்றார்கள் நாலு பேர் நாலே நாலு பேர் தான் அம்பாறை மாவட்டத்திலே பெரிய ரேஞ்சிலே இருக்கின்றார்கள் இப்படி நாலு பேர் அந்த பெரிய பிராந்தியத்தை பாதுகாக்க முடியுமா ஆகவே அதற்கான ஆளணிகளை கூடுதலாக நீங்கள் வழங்குங்கள் வழங்குகின்ற பொழுதுதான் அந்த மக்களை அந்த பொருளாதாரத்தை அவர்களின் வாழ்வாதாரத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் இல்லாவிட்டால் தனித்தனியே கிராமங்கள் இருக்கின்றன கன்னிபுரம் அதே போல் பரங்காடு புளியம்பத்தை மற்றும் ஏனைய கிராமங்கள் இருக்கின்ற கோமாரி ஊரணி ஒத்தி பிரதேசங்கள் இருக்கின்ற அந்த கிராமங்களுக்கு தனியே ஜான வேலைகளை அமைங்கள் அமைத்துக் கொடுங்கள் அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொடுங்கள் இப்படி சில இந்த நாடு கடுமையான வங்கோத்து நிலை கடகின்றது ஆகவே தயவு செய்து பொருளாதாரத்தை இருக்கின்ற வளங்களை சரியான முறையில் பயன்படுத்துகின்ற பொழுதோ நாங்கள் உச்ச பொருளாதாரத்தை அடைய முடியும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்